நள்ளிரவு பத்து மணிக்கு பாலுவுக்கு போன் வந்தது உங்க அப்பா தவறிட்டாருடா உடனே குடும்பத்தோடு வந்து சேரு என்று பக்கத்து வீட்டு குணா போன் செய்து கூறினான் பாலு தமிழ்நாட்டின் ஒரு கிராமப்புற பகுதியை சார்ந்தவன் சென்னையில் வந்து படித்து அங்கேயே வேலைக்கு சேர்ந்து திருமணத்திற்கு பின் பெற்றவர்களை மறந்த மகத்தான மகன் பாலு உடனே தன் மனைவி குழந்தைகளுடன் ஊருக்கு புறப்பட்டான் பெரிய வீட்டு சாவு என்பதால் சுற்றமும் நட்பும் ஒன்று கூடி வீட்டிலேயே திரண்டு இருந்தது வேலாயுதம் ஊரிலேயே பெயர் பெற்ற மனிதர் தனக்கென ஒரு சிறு கடையை வைத்து வியாபாரம் செய்து தன் மனைவி குழந்தைகளை காப்பாற்றிய நல்ல மனிதர் வேலாயுதம் இருக்கும் வரை வள்ளியம்மை வீட்டை விட்டு எங்கேயும் வந்ததில்லை வள்ளியம்மைக்கு எல்லாம் அவர்தான் ஒரு குரல் கொடுத்தால் உடனே ஓடி வந்து விடுவார் மனைவியின் மீது அவ்வளவு பாசம் இன்று அவர் இறந்து குளிர்சாதன பெட்டியில் சவமாக வள்ளியம்மை செய்வதறியாது மார்பில் அடித்து கொண்டு அழுது பார்த்தவுடன் பெரும் வெறுப்பு பணம் இருந்தால் எல்லா பயங்களும் வருவாங்க இல்லைனா ஒரு பயலும் சீந்த மாட்டான் என்று புலம்பிக் கொண்டே உள்ளே நுழைந்தான் எப்படியோ அப்பா செத்த பின் சொத்து பிரச்சனை இருக்காது நான் தான் இந்த வீட்டின் ஒரே வாரிசு எல்லாவற்றையும் அள்ளி கொண்டு போய் விட வேண்டியதுதான் என்று எண்ணி உள்ளே நுழைந்த உடனேயே பெரும் சத்தத்துடன் அழுது ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்தான் அவன் மனைவி ஒருபடி மேலே போய் அவனையே தூக்கி சாப்பிடும் அளவிற்கு நடித்து கொண்டிருந்தாள் அங்கிருந்த எல்லோரும் இம்புட்டு பாசமா மகனும் மருமகளும் கிடைக்க ஐயா கொடுத்து வச்சிருக்கணும் என்று ஒத்து ஊதினர் பாலு வந்து இறங்கியவுடன் வேலாயுதத்திற்கு இடுகாட்டு பயணம் ஆரம்பமானது வேளாயுதத்தை கொண்டு போய் எரித்துவிட்டு மொட்டை அடித்து கொண்டு உள்ளே வந்தான் பாலு உறவினர்கள் ஒவ்வொருவராக கிளம்ப ஆயத்தமானார்கள் இரண்டாவது நாள் மூன்றாவது நாள் என்று காரியங்கள் நடக்க தொடங்கியிருந்தது முதல் இரண்டு நாள் காரியம் முடிந்தவுடன் பாலு காதில் அவன் மனைவி ஓதுவதை எல்லாம் ஓதிவிட்டு குழந்தைகளுடன் சென்று விட்டாள் எப்போதுதான் பதினாறாவது நாள் காரியம் முடியும் என்று காத்திருந்த பாலு பதினாறு நாட்கள் காரியம் முடிந்தது தான் வந்த காரியத்தை தன் அம்மாவிடம் பேச தயாரானான் தன் அம்மாவிடம் சென்று தான் வேலைக்கு செல்லும் இடத்திலேயே இடம் வாங்கி வீடு கட்டுவதாகவும் அதற்காக பணம் வேண்டும் என்றும் கேட்டான் வள்ளியம்மை தன்னிடம் பணம் எதுவும் இல்லை என்று கூற அதுதான் வீடு இருக்குல்ல வித்து காசை கொடுங்க என்று நின்றான் வள்ளியம்மை அந்த வீட்டை விற்க மறுத்து விட்டார் வீட்டை வித்துட்டா நான் எங்கடா போய் நிக்கிறது என்றாள் அம்மா வீடு வித்த காசுல உங்களுக்கு ஒரு பாதி தாரேன் வாடகைக்கு ஒரு வீடு பார்த்து இருந்துக்கோங்க என்னை பணம் கேட்டு தொந்தரவு பண்ண கூடாது என்றான் மகன் உங்க அப்பா ஞாபகமா இருக்கிறது இந்த வீடு ஒண்ணுதான் அதை என்னால விற்க முடியாது என்று சொன்ன தாயிடம் அப்பாவே போயிட்டார்ல உன் கழுத்துல எதுக்கு இம்புட்டு நகை ஒத்த செயினை போட்டுக்கிட்டு நகையெல்லாம் கலட்டி கொடு வீட்டுல இருக்கிற நகை எல்லாத்தையும் கொடுத்துடு அதை வச்சு நான் என் வீட்டு வேலையை முடிச்சுக்கிறேன் மறுபடியும் இந்த ஊர் பக்கம் நான் வரமாட்டேன் என்று கோபமாக பேசிய மகனை பார்த்து செய்வதறியாமல் நகைகளை எல்லாம் மகனிடம் கொடுத்து அனுப்பினார் உறவினர்கள் எல்லாம் கிளம்பி சென்ற பின் மகனும் கைவிட்டு அனாதையாக நின்றாள் வள்ளியம்மை அப்போது அந்த வீட்டில் வேலை செய்யும் செல்லாதான் வந்து ஏங்கம்மா எவ்வளவு நாள் இப்படியே இருப்பீங்க ஐயா இருந்த வரையிலும் வெளியில எங்கேயும் போகல இப்ப ஐயா கடை திறக்காமல் கிடக்கு நீங்க செத்த நேரம் போய் கடையை திறந்து உட்காருங்க உங்களுக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலா இருக்கும் என வேலைக்காரி வற்புறுத்த வேலாயுதத்தின் கடையில் உட்கார்ந்தால் அங்கு சென்றால் பொருட்கள் எதுவும் இல்லை வள்ளியம்மையிடம் பணமும் பெரிதாக இல்லை எனவே வீட்டில் இருக்கும் பொருட்களை கொண்டு எல்லுருண்டை உப்பு சீடை இனிப்பு சீடை முறுக்கு வத்தல் ஊறுகாய் என தனக்கு தெரிந்தவற்றை எல்லாம் செய்து விற்க ஆரம்பித்தாள் நாளடைவில் வியாபாரம் பெருகவே ஒரு படித்த பையனை வேலைக்கு அமர்த்திக் கொண்டாள் அங்கு வந்த தன் உறவுக்கார பையன் ஒருவனுக்கு தான் செய்த தின்பண்டங்களை கொடுத்து வீட்டில் உள்ள மனைவி குழந்தைகளுக்கு கொடுக்கச் சொன்னாள் அவன் அதை எல்லாம் சாப்பிட்டு எனக்கு இதே போன்று பலகாரங்கள் அதிக அளவில் வேண்டும் என்று கூறினான் தான் அங்கு ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வேலை செய்வதாகவும் அங்கே இது மாதிரியான கிராமத்து பலகாரங்களுக்கு நல்ல ஆதரவு இருப்பதால் நீங்கள் நிறைய செய்து கொடுங்க நான் விற்று தருகிறேன் என்று கூறினான் வள்ளியம்மைக்கு அந்த ஊர் மக்களுடன் செய்வது எளிதாக இருந்தது ஆனால் நகரத்து மக்கள் வெளி தோற்றத்தை தான் பெரிதாக எண்ணுவதால் அதற்கு தகுந்த மாதிரி பொருட்களை தயார் செய்வதற்கும் அதை நல்ல முறையில் பேக் செய்வதற்கும் போதுமான வசதி இல்லை என்று இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பக்கத்து வீட்டு பெண் நீலா வள்ளியம்மைக்கு ஒரு யோசனை கூறினாள் இங்கு நிறைய பெண்கள் வேலை இல்லாமல் இருப்பதால் இதை பெரிய அளவில் எடுத்து செய்தால் எல்லோருக்கும் உபயோகமாக இருக்கும் என்று நம் ஊர் பலகாரங்கள் வெளியிடங்களில் எல்லாம் பிரபலமாகும் என்றும் யோசனை கூறினாள் நாற்பது பெண்கள் உட்கார்ந்து வேலை செய்யும் அளவிற்கு வள்ளியம்மையின் வீடு பெரிதாக இருந்தது ஆனால் அதற்கு தேவையான பொருட்கள் வாங்க வள்ளியம்மையிடம் பணமில்லை எனவே வங்கியில் கடன் வாங்கலாம் என முடிவு செய்தால் உடனே அங்கிருந்த வங்கி மேலாளரை தொடர்பு கொண்டு தன் வீட்டை அடமானமாக வைத்து தொழில் தொடங்க பணம் கேட்டாள் எல்லாம் உள்ளூர் ஆட்கள் என்பதால் கடன் வாங்க அதிகம் சிரமப்படவில்லை வள்ளியம்மை வீட்டை அடமானமாக வைத்து தொழிலை ஆரம்பித்தால் சுமார் நாற்பது பெண்களை கொண்டு கிராமத்து கைமணம் என்ற பெயரில் வள்ளியம்மையின் புகைப்படத்தோடு ஒரு தொழில் நிறுவனம் உருவாகிவிட்டது சென்னை கோவை திருநெல்வேலி சேலம் போன்ற பல மாவட்டங்களுக்கு இவரின் பலகாரங்களும் தின்பண்டங்களும் விற்பனையில் சாதனை படைத்தது நல்ல முறையில் சுகாதாரமாக சுவையாக இவள் செய்த தரமான பொருட்களுக்கு நல்ல ஆதரவு கிடைத்தது தொழில் சற்று விரிவடையவே வேலாயுதத்தின் கடையை வேலாயுதம் சூப்பர் மார்க்கெட் என்று பெரிய அளவில் கடையை திறந்தாள் அங்கு எல்லா பொருட்களும் கிடைக்கும் அளவிற்கு நல்ல தரமான பொருட்களை வாங்கி குவித்தாள் மக்கள் ஆதரவு பெருகியது ஒரு பக்கம் பலகாரம் தின்பண்டங்கள் மறுபுறம் சூப்பர் மார்க்கெட் என்று வள்ளியம்மைக்கு கடனை எல்லாம் அதிகமான சம்பளம் கொடுத்து அவர்களை நன்றாக ஆதரித்தாள் தன் நிறுவன பொருட்களை வெளியூருக்கு எடுத்து செல்ல வாகனங்கள் தேவைப்படுவதால் மேலும் கடன் வாங்கி ஐந்து வண்டிகளை வாங்கினார் அங்கிருந்தவர்கள் வள்ளியம்மையின் புகைப்படத்துடன் விளம்பர நோக்கோடு தயார் செய்தனர் வெளியூர்களுக்கெல்லாம் வள்ளியம்மை பிரபலமாக ஆரம்பித்தார் அனாதையாக நின்ற அவளுக்கு இப்போது ஆயிரம் ஆயிரம் குடும்பங்களுடன் தன் பலகாரங்களால் ஒன்றி போய்விட்டாள் செலவு போக வருமானம் மீதமாக ஆரம்பித்தது தனக்கென இனிமேல் என்ன இருக்கிறது என்ற பணத்தை முழுவதும் தன் குடும்ப வக்கீலிடம் பேசி வேலாயுதம் ட்ரஸ்ட் என்ற பெயரில் தொண்டு நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்து அங்கு பணிபுரியும் அனைவருக்கும் உதவ வேண்டும் என்று நினைத்தாள் அவர்கள் பிள்ளைகளின் படிப்பு செலவையும் அவர்கள் தொழில் செய்ய விருப்பப்பட்டால் அதற்கான செலவையும் செய்து தருமாறு கூறினாள் இந்த வீடும் நான் சம்பாதித்த அத்தனை சொத்துக்களும் அந்த தொண்டு நிறுவனத்தின் கீழ் வருமாறு உயிர் எழுதி வைத்து வள்ளியம்மை வெறும் எட்டாம் வகுப்பு மட்டுமே படித்திருந்தார் அவர் வேலாயுதத்தோடு வாழ்ந்த காலத்தில் படிப்பு மற்றும் வேலைக்கு அவசியம் ஏற்படவில்லை ஆனால் எல்லாம் மாறிவிட்டது தனக்கு இல்லை என்றாலும் இந்த நிறுவனத்தை தூக்கி நிறுத்த நூற்று கணக்கான படித்த படிக்காத இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலை வாய்ப்பு வழங்கினார் அங்குள்ள எல்லா பொது நிகழ்ச்சிகளுக்கும் வீடு கடை திறப்பு விழாவிற்கும் வள்ளியம்மை சிறப்பு அழைப்பாளராக பத்திரிகையில் பெயர் போடும் அளவிற்கு உயர்ந்து விட்டார் அப்படி ஒரு நாள் வள்ளியம்மையின் ஊருக்கு அருகில் ஒரு தொழில் நிறுவனம் ஒன்றை துவக்கி வைப்பதற்காக சென்றிருந்தார் அவர் நிறுவன பொருட்களும் அங்கு இடம்பெற்றிருந்தது அதை சாப்பிட்ட ஒருவர் தான் வெளிநாட்டில் இருந்து வந்திருப்பதாகவும் தங்களின் பொருட்களை வெளிநாட்டிலும் விற்க தான் வழி செய்ய தருவதாகவும் கூறினார் அவரே நேரடியாக வள்ளியம்மையின் தொழில் நடக்கும் இடங்களுக்கும் எல்லாம் சென்று ஆராய்ச்சி செய்து வெளிநாட்டிற்கு விற்பதற்கான அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்தார் அதை எப்படி தயாரிக்க வேண்டும் எப்படி விற்க வேண்டும் என்று தனக்கு தெரிந்த ஒரு பையனை வள்ளியம்மைக்கு வேலைக்கு அமர்த்தி கொடுத்தார் அப்புறம் என்ன வள்ளியம்மையின் தரமும் சுவையும் வெளிநாட்டிலும் பேசப்பட்டது ஒரு நாட்டிற்கு விற்பனை தொடங்கிய வள்ளியம்மை தற்போது இருபது நாடுகளுக்கு மேல் தன்னுடைய விற்பனையை அதிகரித்து விட்டார் இதையெல்லாம் அறியாத பாலு தற்செயலாக பொருட்களை வாங்கிக் கொண்டு கடையிலிருந்து வெளியே செல்லும் போது ஒரு வண்டியில் வள்ளியம்மையின் போட்டோ இருப்பதை பார்த்து அந்த கடைக்காரரிடம் விசாரித்தான் அப்போதுதான் அந்த கடையில் பார்த்தான் தான் அனாதையாக விட்டு வந்த அம்மா உலகெங்கும் தன் கைமனத்தால் ஆகிவிட்டதே உடனே வீட்டுக்கு சென்று தன் மனைவியிடம் தான் பார்த்தவற்றையும் கேட்டவற்றையும் கூறினான் அம்மா கோடிக்கணக்கான காசு இருக்கும் நம்மளும் வீடு கட்டிட்டு கஷ்டப்பட்டு இருக்கோம் பேசாம உங்க அம்மா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு ஒரு நடிப்பு நடிச்சுட்டு வாங்க நால பின்ன உங்க அம்மா செத்தா சொத்தெல்லாம் நமக்கு தானே வரணும் என்று பொடி வைத்து பேசினாள் மனைவி பண பைத்தியம் பிடித்த பாலு அவன் மனைவியுடன் உடனே கிளம்பி வள்ளியம்மையின் வீட்டிற்கு சென்றான் ஆனால் தற்போது அது ஒரு வீடு இல்லை ஒரு பெரிய தொழில் சாம்ராஜ்யமாக வளர்ந்திருந்தது வீடு முழுக்க ஆட்களும் அதிகாரமாய் அம்மாவையும் பார்த்த அவனுக்கு அதிர்ச்சியாய் இருந்தது மகனை பார்த்தவுடன் எழுந்து ஓடி வருவாள் என்று நினைத்தான் பாலு ஆனால் வள்ளியம்மை மிக சாதாரணமாக இருந்தாள் வந்தவனை வா என்று அழைத்தாள் வேலையாளை அழைத்து என்ன வேண்டும் என்று கேட்க சொல்லிவிட்டு முன்பு இருந்த அம்மாவிடம் சண்டையிட்ட மாதிரி இப்போது அம்மாவிடம் அவனிடம் பேசக்கூட முடியவில்லை அவளிடம் இருந்து ஏதோ ஒன்று அவனை தடுத்தது வந்தவனை வா என்று அழைத்தாள் வேலையாளை அழைத்து என்ன வேண்டும் என்று கேட்க சொல்லிவிட்டு போய்விட்டாள் முன்பு இருந்த அம்மாவிடம் சண்டையிட்ட மாதிரி இப்போது அம்மாவிடம் அவளிடம் பேசக்கூட முடியவில்லை அவளிடம் இருந்து ஏதோ ஒன்று அவனை தடுத்தது பாலுவின் மனைவிதான் தன் நடிப்பை முதலில் தொடங்கினாள் ஊரில் வீட்டை கட்டி மிகவும் கஷ்டப்படுவதாகவும் பிள்ளைகளின் படிப்பு செலவு மிகவும் அதிகமாக இருப்பதால் பணம் வேண்டும் என்று கேட்கத் தொடங்கினாள் வள்ளியம்மை தன் பெயரில் எந்த பணமும் இல்லை என்றும் இந்த வீடு தான் சம்பாதிக்கும் பணம் அனைத்தும் தன் ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பித்து பணம் எல்லாம் அங்கு சென்று விடுவதாக கூறினார் வேண்டுமானால் இந்த நிறுவனத்தில் கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு சேர்ந்து கொள்ளுங்கள் உங்கள் குழந்தைகளின் படிப்பு செலவை அந்த நிறுவனம் ஏற்றுக்கொள்ளும் என்று பட்டும் படாமலும் கூறிவிட்டு தான் இன்று வெளிநாடு செல்வதால் எதுவாக இருந்தாலும் இன்னும் ஒரு மாதம் கழித்து வந்து பார்க்குமாறு ஆம் இன்று வெளிநாடு செல்கிறார் அவர் கிராமப்புற உணவுகளை அதிகமாக விற்பனை செய்து சாதனை காரணத்தினால் அவளுக்கு அங்கே ஒரு பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அங்கு பணிபுரிந்த பணியாளர்கள் தான் வள்ளியம்மைக்காக இது அத்தனையும் செய்து கொடுத்தார்கள் நல்ல மகனை பெற்றெடுக்காவிட்டாலும் நல்ல தொழிலாளர்களையும் வாடிக்கையாளர்களையும் பெற்று தன் தொழில் சாம்ராஜ்யத்தில் வெற்றி பெற்று விட்டாள் வள்ளியம்மை பாலு தான் செய்த தவறை உணர்ந்து தன் ஊருக்கே திரும்பி சென்று விட்டான் அவனுள் இருந்த குற்ற உணர்ச்சி என்றும் அவனை குத்திக்கொண்டே இருக்கும் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும் இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும் நன்றி